முருகப்பெருமான் த காட் ஆஃப் வார், போர் கடவுள்னு இப்போ வரைக்கும் நாம அழைச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த காலகட்டங்களில் தமிழ் மன்னர்கள் போர்ல வெற்றி பெற்றதுமே ஒரு முழக்கத்தை எழுப்புவாங்க, வெற்றிவேல் வீரவேல். அப்பேற்பட்ட முழக்கம் தோன்றிய இடம்தான் முருகப்பெருமானோட வீரம். 9000 ஆண்டுகளுக்கு முன்பு மக்களோட மக்களா வாழ்ந்த ஒரு மகானாதான் முருகப்பெருமானை இப்ப வரைக்கும் அவரோட பக்தர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழை வடிவமைச்ச பெருங்கடவுளும் என் அப்பன் முருகப்பெருமான் தான். ஈசனோட முதல் மகனும் முருகன் தான். அது மட்டும் இல்ல, ஈசனோட நெற்றிக்கண் அவதாரமாகவும் முருகப்பெருமானை போற்றிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகள் குமாரனா வாழ்ந்ததும் இதே முருகப்பெருமான் தான். இந்த உலகம் முழுக்கவே முருக வழிபாடு இருக்கிற உண்மை நாம எல்லாம் அறிஞ்சதுதான். அதுலேயும் குறிப்பா Ilangai, Malaysia, Singapore, Mauritius, Australia இப்படி பல நாடுகள்ல முருக வழிபாடு இருக்கிறத நம்மளால இப்ப வரைக்கும் பார்க்க முடியுது. இந்த உலகம் முழுக்க எவ்வளவோ முருக வழிபாடுகள் இருந்தாலும் முருகனோட தாயகமா திகழ்ந்துகிட்டு இருக்க நம்ம தமிழகத்துல அறுபடை வீடுகள் இருக்கே, இதுதான் எப்பவுமே தனிச்சிறப்பு. மதுரையில திருப்பரங்குன்றம், தூத்துக்குடியில திருச்செந்தூர், திண்டுக்கல்ல பழனி, தஞ்சாவூர்ல சுவாமிமலை, திருவள்ளூர்ல திருத்தணி, மதுரையில பழமுதிர்ச்சோலை. சிஎன் அப்படின்னா முருகன்னு பொருள். இது மட்டும் இல்ல, சங்க இலக்கியங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா குடற்புன்சி, வேல்பொர்சி, பிம்புன்சி இப்படின்னு பல பெயர்கள் நம்ம அப்பன் முருகப்பெருமானுக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி முருகப்பெருமானோட 125 வேறு பெயர்கள் என்னென்னன்றதை இப்ப முழுமையா பார்க்கலாம். சக்திபாலன், சரவணன், சுப்பிரமணியன், குருபரன், கார்த்திகேயன், சுவாமிநாதன், தண்டபாணி, குக அமுதன், பாலசுப்பிரமணியன், நிமலன், உதயகுமாரன், பரமகுரு, உமைபாலன், தமிழ்ச்செல்வன், சுதாகரன், சத்குணசீலன், சந்திரமுகன், அமரேசன், மயூரவாகனன், செந்தில்குமார், தணிகை வேலன், குகானந்தன், பழனிநாதன், தேவசேனாபதி, தீஷிதன், கிருபாகரன், பூபாலன், சண்முகம், உத்தமசீலன், குருசாமி, திரு ஆறுமுகம், ஜெயபாலன், சந்திரகாந்தன், பிரபாகரன், சௌந்தரேகன், வேல்முருகன், பரமபரன், வேலையா, தனபாலன், படையப்பன், கருணாகரன், சேனாபதி, குகன், சித்தன், சைலொளிபவன், கருணாலயன், திரிபுரபவன், பேரழகன், கந்தவேல், விசாகனன், சிவகுமார், ரத்னதீபன், லோகநாதன், தீனரீசன், சண்முகலிங்கம், குமரகுரு, முத்துக்குமரன், அழகப்பன், தமிழ்வேல், மருதமலை, சுசிகரன், குமரன், தயாகரன், ஞானவேல், சிவகார்த்திக், குஞ்சரி மணாளன், முருகவேல், குணாதரன், அமுதன், செங்கதிர்ச்செல்வன், பவன்கந்தன், திருமுகம், கதிர்காமன், வெற்றிவேல், ஸ்கந்தகுரு, பாலமுருகன், மனோதீதன், சிஷிவாகனன், இந்திர மருகன், செவ்வேல், மயில்வீரா, குருநாதன், பழனிச்சாமி, திருச்செந்தில், சங்கர்குமார், சூரவேல், குருமூர்த்தி, சுகீர்தன், பவன், கந்தசாமி, ஆறுமுகவேலன், வைரவேல், அன்பழகன், முத்தப்பன், சரவண பவன், செல்வவேல், கிரிசலன், குளிசாயுதன், அழகன், தண்ணீர் மலையன், ராஜவேல், மயில் பிரீதன், நாதரூபன், மாலவன் மருகன், ஜெயக்குமார், செந்தில்வேல், தங்கவேல், முத்துவேல், பழனிவேல், கதிர்வேல், ராஜசுப்பிரமணியம், மயூரகந்தன், சுகதீபன், குமரேசன், சுப்பையா, கார்த்திக், சக்திதரன், முத்துக்குமரன், வேலவன், கதிர்வேலன், விசாகன், கந்தன், பாலன், குமாரன், அக்னிபூ.
கருப்பை வாசம் செய்யாத கடவுள்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமா ரெண்டே கடவுள்கள் தான். அதுல ஒருத்தர் வீரபத்திரர், இன்னொருத்தர் முருகப்பெருமான். இந்த ரெண்டு கடவுள்களுக்கும் இருக்க ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஆணையின்படி உதிச்சவங்க. முருக பக்தர்கள் முக்தி அடையணும் அப்படின்னா பிறவி பெருங்கடலை கடந்து முருகனோடு கலக்கணுமா. முருகனை வழிபடுறது நம்மளோட ஒட்டுமொத்த முன்னோர்களையும் எல்லா சித்தர்களையும் வழிபட்டதுக்கு சமமா. இதனாலதான் மற்ற கடவுள்களை காட்டிலும் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் புடைசூட எப்பவுமே வலம் வந்துகிட்டே இருக்காங்க.
தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இந்த ஹிந்து மார்க்கத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா பல பக்தர்கள், அவங்களுக்கு ஒரு கடவுள் ரொம்ப நெருக்கமானவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். தமிழ் கடவுள் முருகன் தான் அந்த கடவுளுக்கு பேரே இருக்கு. அந்த அளவுக்கு தமிழர்கள் அவங்களோட முன்னோர்களா இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்பேற்பட்ட முருகனை பத்தி எத்தனை பேர் இது வரைக்கும் முழுமையா தெரிஞ்சுக்க முற்பட்டிருக்கீங்க? நாங்க அது போல தெரிஞ்சுக்க முற்பட்டோம். அப்ப நிறைய தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சதுங்க. முருகப்பெருமான் 9000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்ந்த ஒரு மனுஷனா கருதப்பட்டவராங்க. இது நிறைய பேரும் சொல்லியிருக்க விஷயம். இது அப்படியே நம்புங்கன்னு சொல்லல, ஜஸ்ட் அதற்கு குறிப்புகள் அவங்க சொல்லியிருக்க விஷயம். தமிழை வடிவமைச்ச கடவுள் இவருன்னு ஒரு பேர் இருக்கு. 4000 வருஷங்கள் வரைக்கும் குமரனாவே வாழ்ந்ததாகவும் ஒரு கூற்று இருக்கு. அதனால்தான் குமரன் குமரன் முருகனுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படின்னா இளமை குறையாம வாழ்ந்துகிட்டு இருக்கவும்னு அர்த்தம். கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளா அந்த அளவுக்கு இருந்தவராம். இந்த பூமியில முதல்ல தோன்றின விஷயம் எதுன்னு கேட்டா ஆய்வாளர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற பெரிய நம்பிக்கை என்னன்னா மலைன்ற நம்பிக்கை தான். மலையில இருந்து தான் பாறைகள் வருது, பாறைகள்ல இருந்து தான் கற்கள் வருது, கற்கள்ல இருந்து மண் வருது. ஸோ எல்லாத்தோட பேஸ் பார்த்தா மலை தான் அப்படின்னு நம்புறவங்க இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்றாங்க. இந்த மலையும் மலை சார்ந்த நிலத்தை நம்ம குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். அந்த குறிஞ்சி நிலத்தோட கடவுளா போற்றப்படுபவர் தான் முருகப்பெருமான். ஸோ தமிழுக்கு அதிபதியான சிவன் வழியே அடுத்த கடவுளை அவதரிச்சது முருகப்பெருமான் தான் அப்படின்ற பெரும் கூற்று ஒண்ணு இங்க நிலவிக்கிட்டு இருக்கு. வட இந்தியாவில பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை விட பிள்ளையாரை தான் பெருசா போட்டுருவாங்க. ஆனா தென்னிந்தியால பிள்ளையாரை காட்டிலும் முருகனை தான் எல்லாம் வியந்து பார்ப்பாங்க, பெருசா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சிவபெருமான் முதல்ல ஞானத்தை போதிச்சது வேற எந்த கடவுளுக்கும் கிடையாதான், முருகப்பெருமானுக்கு தானா. இப்ப வரைக்கும் இக்கால பக்தர்கள் நம்பிக்கை என்னவா இருக்கு முருகப்பெருமான் அவதாரத்தை பத்தி? சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினவரு, கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர், பொய்கையில 6 மலர்கள் மேல வீற்றிருந்த ஒரு குழந்தை, சிவபெருமானோட ஒட்டுமொத்த சக்தியவும் பெற்ற ஒரு குழந்தை, சிவபெருமானோட புதல்வனால மட்டும்தான் தனக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்னு ஒரு அரக்கன் வரம் வாங்கியிருந்தான். அந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக சிவபெருமானே குழந்தை ரூபத்துல வந்த மாதிரி தான் இருந்த ஒரு கடவுள் இந்த முருகப்பெருமான். அப்படி இப்படின்னு பல விஷயங்களை இந்த காலம் வரைக்கும் ஆழமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. முருகப்பெருமான வழிபடுற பக்தர்கள் மனசுல இருக்க நீக்கமர நிறைஞ்சிருக்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதுதான். சோ இது அல்டிமேட்டுங்க. நான் முன்னாடி சொன்ன பாருங்க, அது எல்லாமே வரலாற்று ஆய்வுகளை பேஸ் பண்ணி அவங்க சொல்லியிருந்தது. ஸோ ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். நம்ம இந்தியாவில் இந்த இந்து மார்க்கத்தை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 6 சமயங்கள் இருக்கு. அதுல சைவம் அப்படின்றது சிவன் வழிபாடு, முதல்ல வந்த சமயமா பல பேராலையும் பார்க்கப்பட்டு இருக்கிறது. அதுக்கடுத்து சாக்தம், சக்தி வழிபாடுன்னு சொல்லுவாங்க.
மூணாவதா கணபதி வழிபாட காணாபத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவதா திருமால் வழிபாட வைணவம்னும், அஞ்சாவதா சூரிய வழிபாட சௌரம் அப்படின்னும், இதுல அல்டிமேட்டா ஆறாவது வழிபாடு தான் முருகன் வழிபாடு, கௌமாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்து மார்க்கத்தோட கடைசியான ஒரு சமயமே இந்த கௌமாரம்னு இதை நம்புற ஆய்வாளர்களும் இருக்க தான் செய்யறாங்க. ஒரு கடவுள் சிலையோட அப்பியரன்ஸை பேஸ் பண்ணியே அந்த கடவுளுக்கு எவ்வளவு சக்திகள் இருந்திருக்கலாம் அது எதுன்னு விவாதங்கள் அவ்வப்போது ஆரம்பிக்கும். அந்த வகையில நம்ம முருகப்பெருமான் இருக்காரு, இவரோட அப்பியரன்ஸ் பல பேரும் சாந்த சுரூபியா பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு சில சிலைகள் இருக்கு, நேரம் இருந்தா பாருங்க அப்படி இருக்கும். காட் ஆஃப் வார்னா சும்மா வாங்க. 6 தலைகள், 6 உடல்கள், 12 கால்கள், 12 கண்கள், 12 கைகள்னு அப்படி இருப்பாப்ல. வலது கைகள்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் 6 கைகள், இந்த பக்கம் 6 கைகள் தானே ஒரு சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கும். இதுல வலது கைகள்ல பாத்தீங்கன்னா அபயகரம், கோழி கொடி, வச்சிரம், அங்குசம், அம்பு, வேல் இது எல்லாமே இருக்கும். இடது 6 கைகள்ல பாத்தீங்கன்னா வரமளிக்கிற கைங்க. முதல்ல எந்த அளவுக்கு தாக்க தயாரா இருக்காரோ அதே அளவுக்கு காக்கவும் தயாரா இருப்பாரு. ரெண்டாவது கையில தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில், இத்தனை விஷயங்கள் இருக்குமா. இந்த 12 கைகளை பத்தின சிறப்புகளை சொல்றதா இருந்தா 100 எபிசோடு போடலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அடுத்ததா சரவண பவ, ஓம் நமச்சிவாய. இந்த பிரேஸ்ல அடங்கியிருக்க எழுத்துக்களை ஒண்ணு ஒன்னா பிரிச்சா அதுக்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. இதை பத்தி நம்ம நடராஜர் ஸ்டாச்சுவை டீகோட் பண்ற கான்டென்ட்ல ஃபுல்லா பேசியிருப்போம். அதே மாதிரி தாங்க அந்த சரவண பவம். இதே நீங்க ஃபுல்லா ஒவ்வொரு எழுத்தா பிரிச்சு பாத்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட அர்த்தங்கள் வரும். இதுல இங்க இருக்க பெரும்பாலான முருக பக்தர்கள் நம்பிக்கிட்டு இருக்க பொருட்களை மட்டும் நான் எடுத்து இங்க விவரிக்கிறேன். இதுல சரவண பவல முதல்ல சாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா மங்களம், இதை குறிக்கிறது. ராவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒளி, சத்தம் கிடையாதுங்க, ஒளி, வெளிச்சம், ஓகேவா. வாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா சாத்வீகம். நாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆக்சுவலா சரவண பவ எழுதுறப்ப 3 சுழி நாளை நம்ம எழுதுவோம். ஆனா அவங்க ரீசர்ச் பண்றப்ப இந்த நாவை தான் குறிப்பிடுறாங்க. நமச்சிவாய வழித்தோன்றல் அப்படின்றதுனால இந்த நாவை குறிப்பிடுறாங்க. இந்த நாக்கு போர்னு அர்த்தமா. சோ இந்த 4 எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா மங்களம், ஒளி, சாத்வீகம், போர். கடைசியா பவ இதை எடுத்துக்கிட்டா உதித்தவன் அர்த்தமாங்க. இந்த 4 விஷயங்களோடு சேர்ந்து அவதரிச்சவர் தான் முருகப்பெருமான் அப்படின்றத குறிப்பிடுறதுக்காக தான் சரவண பவ அப்படின்ற பிரேஸை பயன்படுத்துறாங்களா அவங்களோட பக்தர்கள். முருகனை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா அங்க அருணகிரிநாதரை கண்டிப்பா மிஸ் பண்ண முடியாதுல்ல. அருணகிரிநாதர் ஒரு பிரேஸை முன் வச்சிருப்பாருங்க. எனக்கு இப்போ வரைக்கும் கூஸ் பம்பை ஏற்படுத்துற ஒரு பிரேஸ்னா அதுதான் சொல்லுவேன். முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகன். அதாவது வைதார்னா திட்டுறவங்க, அது போல ஆட்கள். முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம். இப்படி தன்னை திட்டுறவங்களாவே இருந்தாலும், தன்னை சார்ந்த பக்தர்களை திட்டுறவங்களாவே இருந்தாலும் முத்தமிழோட சிறப்பால அவங்களையும் வாழ வைப்பான் என் அப்பா முருகன் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லிட்டு போயிருப்பாருங்க. அந்த பிரேஸ் இப்போ வரைக்கும் உயிர்ப்போடு இருக்கதான் செய்து முருக பக்தர்கள் மத்தியில. இந்த திருப்புகழை பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் சம்பவங்கள் அப்படி நிகழ்த்தியிருப்பாரு.
இந்த முகம் ஒன்று முகம் ஒன்றுன்னு சொல்லிட்டு ஃப்ரேஸ் முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது அப்படி இருக்கும் அந்த பாட்டு கேட்கறதுக்கு. நீங்க ஒரு தடவை நான் அதை உச்சரிக்க அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி கேளுங்க, அந்த சொல்லாடல் எவ்வளவு அருமையா இருந்திருக்கும் பாருங்க.
ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்று உருவ வேள் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் மலர்ந்த பெருமாளே.
முருகப்பெருமானோட பெருமைகளை அருணகிரிநாதர் சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அப்படிதான் இருந்திருக்கும் அது. ரைட்டு. முருகப்பெருமான் அழிச்ச 6 பகைவர்களை பத்தி படிச்சிருக்கீங்களா? ஆக்சுவலா இது உண்மை பொய் இது மாதிரி பார்க்காதீங்க, இந்த விஷயத்தை பேஸ் பண்ணி சொல்றேன். இந்த 6 விஷயத்தை மட்டும் நீங்க கரெக்டா அழிச்சிட்டீங்க அப்படின்னா கடவுள் ஸ்தானத்துக்கு உங்களால உயர முடியும். அப்பேற்பட்ட விஷயங்களை தான் முருகப்பெருமான் அழிச்சதா சொல்லப்படுது. அதுல முதல் விஷயம் ஆணவம், ரெண்டாவது கர்மா. இந்த நம்ம போன ஜென்மத்துல பண்ணது இந்த ஜென்மத்திலே நிறைய பாவங்கள் பண்ணிக்கிட்டு இருப்போம் பாருங்க, அது திருப்பி நம்மளுக்கு ரெட்ட மடங்கு அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கும் பாருங்க. அப்பேற்பட்ட கர்மா, கோபம், சுயநலம், பாகுபாடு. நீ மேல நான் கீழே, நான் இந்த சாதினா மேலே, இந்த சாதினா நீ கீழே, இது போல கேவலமான வேலை இருக்கு பாருங்க, மனப்பான்மை, அந்த பாகுபாடு. இது கடைசியா பொறாமை. என்னால முடியல அவனாலாச்சும் முடியுது அப்படின்னு சந்தோஷப்படாம, என்னால முடியலல உன்னாலே முடியக்கூடாது, ஐயோ உன்னால முடிஞ்சிருச்சா நாசமா போகணும் அழிஞ்சிடணும் அப்படின்னு பொறாமப்படுவோம் பாருங்க. இப்படி இந்த 6 விஷயங்களை தான் 6 பகைவர்களா முருகன் பார்த்திருக்காரு. அந்த 6 பகைவர்களை அழிச்சிருக்காரு.